தாராவி T. ஜங்ஷன் குருதத் ஜிம்கானா அருகில் சாந்தா துர்கா சமாஜிக் சன்ஸ்தா சார்பில் 3வது ஆண்டு நவராத்திரி விழா விமரிசையாக நடைபெற்று வருகிறது. நவராத்திரி விழாவின் 4வது நாள் பூஜை செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு 7 மணிக்கு சிறப்பாக நடைபெற்றது. பூஜையில் சிகர நிகழ்வாக கமிட்டி தலைவரும் பாஜக தென்னிந்திய பிரிவு மும்பை துணைத் தலைவரும் ஜெய் ஆச்சாரியா ஹோமில் வசிக்கும் நேரு மாணிக்கம் ஆச்சாரி பத்மா நேரு தம்பதியர் சார்பில் 101 விளக்கு பூஜைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. பெண் பக்தர்கள் மஞ்சள் நிற புடவை அணிந்து பூஜையில் கலந்து கொண்டனர். இந்த பூஜையில் சரஸ்வதி மாரியப்பன், செல்வி பாஸ்கர், வசந்தா ராஜசேகர், செந்தாமரை, பேச்சியம்மாள் மற்றும் மாஹிம் சித்தி விநாயகர் துர்க்கை அம்மன் அணியினர் ஜெயந்தி கிருஷ்ணமூர்த்தி, ஓம் சக்தி கலா, மலர்விழி பாண்டியன், கோமதி, பாப்பா நடராஜன், மஞ்சுளா, சாந்தி, சொர்ணலட்சுமி ஆகியோர் வருகை தந்து விளக்கு பூஜையை மிக சிறப்பாக நடத்தினர். இதில் அப்பகுதியில் வசிக்கும் மராத்தி, குஜராத்தி, தெலுங்கு, கன்னடம் உள்ளிட்ட பொதுமக்கள் வருகை புரிந்து விழாவை சிறப்பித்தனர். பூஜையில் பங்கேற்ற அனைத்து மகளிருக்கும் திருமதி பத்மா நேரு சிறப்பு தாம்பூல தட்டு, புடவை வழங்கி சால்வை அணிவித்து சிறப்பித்தார். திருமதி ஜெயந்தி கிருஷ்ணமூர்த்தி குழுவினர் மிக சிறப்பாக விளக்கு பூஜை நடத்தி விழாவை சிறப்பித்தனர். பூஜையை முன்னிட்டு மண்டல் வளாகம் மின் விளக்குகளால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. சாந்தா துர்கா கமிட்டியின் தலைமை நிர்வாகிகள் அஸ்வின் ஜாதவ், ராஜு கேனி, ராஜு மோரியா, விஜயன் கோலி, சன்னி, விக்கி, கேபிள் ராஜு, சந்திரசேகர் மற்றும் மகளிர் நிர்வாகிகள் ஹன்சி ஹேனி, ஹேமாங்கி, பாஸ்கர் செல்வி, லலிதா, மான்சா உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். விளக்கு பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்களில் குலுக்கல் முறையில் தேர்வு செய்து 3 அதிர்ஷ்டசாலிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தாண்டியா நடனம் நடைபெற்றது. அனைவருக்கும் இரவு சிற்றுண்டி வழங்கப்பட்டது. விழாவில் கௌரவ அழைப்பாளர்களாக தமிழ் விஸ்வகர்மா பொற்கொல்லர் சங்க தலைவர் ராஜசேகர் ஆச்சாரி, பொருளாளர் செந்தில்வேல் ஆச்சாரி, கிருஷ்ணமூர்த்தி ஆச்சாரி, முத்துராமன் ஆச்சாரி, மாரியப்பன் வேலு ஆச்சாரி ஆகியோர் கலந்து கொண்டனர். அனைவரும் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சியின் நிறைவாக நேருமாணிக்கம் ஆச்சாரி நன்றி தெரிவித்தார். நவராத்திரியின் 9 நாட்களும் வாசலில் மாவிலை கட்டி பூஜை செய்தால் செல்வ செழிப்பு பெருகும். நவ என்பது ஒரு சிறப்பு வாய்ந்த சொல்லாகும். இதற்கு இரு பொருள்கள் உண்டு. ஒன்று ஒன்பது, மற்றொன்று புதியது. எனவே நவராத்திரியை ஒன்பது ராத்திரி என்றும் சொல்லலாம், புதிய ராத்திரிகள் என்றும் சொல்லலாம். நவராத்திரி பூஜையானது முற்றிலும் சுமங்கலி பெண்களுக்குரியதாகும். காரணம், இதில் துர்கா, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய மூன்று சிருஷ்டி வரிசைப்படி பார்த்தால் முறையே சரஸ்வதி, லட்சுமி, துர்க்கை என்றுதான் வரும். ஆனால் நவராத்திரியின் போது இவை மாற்றம் அடைந்து துர்கா, லட்சுமி, சரஸ்வதி என்றாகிறது. சிறப்பிற்குரிய நவராத்திரி நாட்களில் பகலில் சிவ பூஜையும் இரவில் அம்பிகை பூஜையும் செய்வதே சரியான வழிபாடாகும். நவராத்திரியின் 9 நாட்களும் பகலில் 1008 சிவ நாமாவளிகளை உச்சரித்து வழிபட்டால் மனதில் நினைக்கும் பலன்கள் கிடைக்கும். நவராத்திரி பூஜைக்கான சுலோகங்கள், மந்திரங்கள்: ஓம் ஸ்ரீ லலிதா தேவியே நம என்பதை 108 தடவை சொன்னாலே போதும், நினைத்த பலன் கிடைக்கும். நவராத்திரியின் முதல் 3 நாட்களில் தேவி மகோஸ்வரி, கௌமாரி, வாராகி என்ற பெயர்களில் துர்க்கையாகவும், அடுத்த 3 நாட்கள் மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி என்ற பெயர்களில் லட்சுமியாகவும், கடைசி 3 நாட்களில் சரஸ்வதி, நரசிம்மி, சாமுண்டி என்ற பெயர்களில் சரஸ்வதியாகவும் பூஜிக்கப்படுகிறாள். தேவியை 9 நாட்களும் 9 வடிவங்களில் வழிபடுவது அவசியம் என்பது குறிப்பிடத்தக்கது.